வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சொன்ன மாதிரியே சூப்பரான வின்னிங். நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு நிச்சயமாக வரும், வேறு எதுவும் வராது. நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க வைங்கிறது நான் தெளிவாக சொன்னோம். நம்ம கொடுத்த நாலாம் நம்பர் அழகாக மேட்சிங், அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி இங்கேயும் நம்ம மாற்றி கொடுத்தோமானா இல்லை, அதுலேயும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொடுத்துருக்கோம். ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் தான் அதிகமாக வரும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இதுதான் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது இந்த பதினாலுங்கிற நம்பர் தான் நம்ம திரும்ப திரும்ப உங்களுக்கு எல்லா இடத்துலையும் பதினாலு பதினாலுங்கிறது நிறைய பக்கம் எழுதி வச்சுருக்கோம். கண்டிப்பாக இது மேட்ச் ஆகணும், ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகணுங்கிறதான் என்னுடைய கணக்கு. என்னோடய கணக்கை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் வரும். ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்று ஜீரோ ஒன்று ஒன்று வந்துருச்சு. கண்டிப்பாக நமக்கு இதுக்கு என்ன பண்ணுவாங்க, ஆடுவாங்க. இதே சேம் மெத்தடில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நினச்சோம், அதே தான் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒன்று நாலு அவ்வளோதான் ரிசல்ட்டு, ஃபுல் ரிசல்ட்டு அவ்வளோதான். இது போல் தான் நான் சொன்னோம், இது மாதிரி தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்திருக்கு, வேறு எதுவும் இல்லை. நீங்கள் வேணால் நான் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம அங்கேயும் அதே தான் கொடுத்தோம், இங்கேயும் நம்ம மாற்றி கொடுத்தோமானா இல்லை. நாலு ஒன்றுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா நேற்று ரெண்டுன்னு அடிச்சிட்டாங்கன்னா திரும்ப நாலு தான் அடிப்பாங்க, எனக்கு நல்லாவே தெரியும், தெரிஞ்சு தான் கொடுக்குறேன் நான். ஒரு நம்பர் வருதுன்னா தெரியாமல் நம்ம நம்பர் கொடுக்குறதே கிடையாது. திரும்ப நாலு நம்பர் கண்டிப்பாக வரும், ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக வரும், அதுலேயும் ஜீரோ கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருக்கோம். அதையும் நீங்கள் கவனமாக பாருங்கள். ஆனால் நம்ம ஆல் போர்டில் கொடுக்கல, பட் ஜீரோக்கான வாய்ப்புகள் அதில் இருந்துச்சுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது இப்படி ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால தான் எப்பயுமே நாலாம் நம்பர் வந்தால், ஆறாம் நம்பர் வந்தால் கண்டிப்பாக நமக்கு என்ன கொடுப்பாங்க, நாலாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஜீரோ இதெல்லாம் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அது போக நம்ம கணக்கு அதெல்லாம் சொல்லியிருந்துன்னா கண்டிப்பாக இது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி ஒரு அருமையான மெத்தட். ஏன்னா கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் எடுக்காமல் விட மாட்டாங்க, எனக்கு தெரியும். ஏன்னா ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் இருபத்தி ரெண்டு இருபதுங்கிற ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக ஒரு போர்டில் தான் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா ரெண்டு போர்டுலையுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங் நம்பர் எடுக்கலை. பெண்டிங் இல்லாத ஒன்றாம் நம்பர் வந்து சி பி போர்டில் இருக்கிற மூணு நாள் இருக்க ஒன்றாம் நம்பர் தான் எடுத்தாங்களே தவிர மறுபடியும் நமக்கு பெண்டிங் நம்பரு அதிகமாக தான் இருக்குது. ஒன்றாம் நம்பர் மறுபடியும் பெண்டிங் லிஸ்ட்டில் தான் இருபது இருபது இருபத்தி நாலுங்கிற ரெண்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சிம்பிளாக தான் கொடுக்குறோம். நமக்கு ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு கணக்கு தான் அது மிகப்பெரிய அளவில் நமக்கு வேலை செய்யுது. காரணம் என்னென்னா, இப்போ நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா நாலாம் நம்பர் கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம், அது நடக்குது. அதே மாதிரி ஆறாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா ஜீரோ கொடுப்பாங்க, ஒன்றாம் நம்பர் கொடுப்பாங்க, இதெல்லாம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதே மாதிரி ஆடினாங்க, அவ்வளோதான். இப்போ வந்து பதினாலுங்கிற நம்பர் அழகாக கொடுத்து நம்ம அருமையான மெத்தேடு. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் தான் போட்டிருந்தா கண்டிப்பாக நம்ம வேறு எங்கேயும் நிறைய நம்பர்லாம் உங்களுக்கு கொடுக்கல பாருங்க. நாலே நம்பரு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நாலாம் நம்பர், செகண்ட் ப்ரையாரிட்டி நமக்கு ஒன்றாம் நம்பர். இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்த்தோம். ஒன்றாம் நம்பர் அதுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. அது போக நமக்கு இந்த ஏழாம் நம்பர்லாம் கூட நம்ம எதிர்பார்த்தோம். பட் நான் ஏழாம் நம்பர் இங்கே கொடுக்கல பாருங்கள். இங்கே வந்து நமக்கு அதிகமாக வந்து நமக்கு ஏழாம் நம்பரை விட இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங், இதுலேயே வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தேன். ஜீரோ மேக்ஸிமம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். ஒன்று ஒன்று அவ்வளோதான், இதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. ரொம்ப அருமையான மெத்தட். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு யாருடைய குழுக்கள், ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி இல்லையா, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொர்ண கேரளாவோட குழுக்கள் தான் இருக்குது. சாரி, சம்ருதியினோட குழுக்கள் தான் இருக்குது. சம்ருதினை பொறுத்த வரைக்கும் மூணாம் தேதி மூணாம் தேதி எப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கு எஸ்எம் உடைய பதிமூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த பதிமூணாவது ட்ராவில் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத ப தெளிவாக பார்த்தாலும், ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு சம்ருதினை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி போன வாரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் சம்ருதினில் அடிச்சிருக்கிறாங்க.
அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதில் இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி அதிகமாக கொடுத்த நம்பர் வந்து அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இதை நம்ம கொடுத்தாங்க அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. அது போக போன வாரம் நானூற்றி நாற்பது, இது வந்து நமக்கு போன வாரம் சமிருதியில் கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரா நம்பர் என்ன அப்படின்னா பதிமூணாவது ட்ரா. போன வாட்டி பன்னெண்டாவது ட்ரா, இப்போ பதிமூணாவது ட்ரா. அது போக ஜீரோ நாற்பத்தி ஒன்றுங்கிறது ஜீரோ பதினாலுங்கிறது நமக்கு இன்றைக்கி எடுக்கி போட்டு ட்ரா நம்பர் ரிசல்ட்டு இதையும் கணக்கு பண்ணிட்டோம். அதே மாதிரி எஸ்எம் உடைய பதிமூணாவது ட்ரா, எஸ்எம் உடைய பதிமூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. பார்ப்போம் இதில் எப்படி வரக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாளைக்கு திரும்ப வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் செமையாக மேட்ச் ஆகுது. கண்டிப்பாக அதை வரணும் நாளைக்கு. மறுபடியும் என்னுடைய கணக்கு பிரகாரம் மறுபடியும் பெண்டிங் நம்பர் லிஸ்ட்லேயே அதிகமான பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டு ஒன்றாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் வரும் கண்டிப்பாக. அது எந்தெந்த இடத்துல வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து நமக்கு வந்து மூணு ட்ரா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. இப்போ சமிருதியோட மூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. இனி அடுத்த ட்ரா இங்கே ஒன்று ஆடுனாங்கன்னா என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மூணு ட்ரா வச்சு அழகாக ஈஸியாக கெஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி மூணு ட்ரா ஆடுறாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு மேட்சாக இருக்கும். ஒரு சில நம்பர்கள் இருக்கும் இல்லையா? அது மாதிரி வந்து நமக்கு பாருங்கள், நேற்று பாருங்கள் நாலு ஆறாம் நம்பர் கொடுத்துருக்காங்க, நாலு நம்பர் கொடுத்துருக்காங்களா, ரெட்டப்பட்ட நம்பர் திரும்ப கொடுத்துட்டாங்க. திரும்ப வந்து ரெட்டப்பட்ட நம்பர் தான். சி போர்டை மட்டும் நீங்கள் தனியாக கணக்கு வச்சுங்க. சி போர்டை பொறுத்த வரைக்கும் அது அப்படி வரவே வராது. ஏன்னா உங்களுக்கு ரெட்டப்பட்ட நம்பர் தான் திரும்ப திரும்ப கொடுப்பாங்க. சி போர்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக தான் ஆடுவாங்கங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொரு ட்ராவிலையும் எதுக்கு சொல்கிறோன்னா அது அப்படி தான் மேட்ச் ஆகும், வேறு வழியே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்றா நம்பருங்க. ஒன்றா நம்பர் எனக்கு ஏ போர்டில் கிடைக்குது. எப்படிங்கன்னா இரநூத்தி ஒன்றுன்னு கிடைக்கலாம். எனக்கு ஒன்றா நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். ஜீரோவுக்கு அப்புறம் எனக்கு ஒன்று அப்படின்னு நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன்னா உங்களுக்கு சின்ன நம்பருக்கு பெரிய நம்பர், பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், அதே கால்குலேஷன் தான், அதே மெத்தட்ஸ் தான். கொஞ்சம் கொஞ்சம் கூட மாறல. உங்களுக்கு அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பர் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. தொள்ளாயிரத்தி பதினாறு அப்படின்னு வரலாம், இல்லை வந்து நூற்றி பதினாறுன்னு வரலாம். இங்கே பார்த்தீங்கன்னா புரியிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா இங்கே ஒன்றாம் நம்பர் வைக்கிறாங்கன்னா ஒன்று ஒன்று ஆறுன்னு வரலாம், இல்லை தொள்ளாயிரத்தி பதினாறுன்னு வரலாம். இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. நாளைக்கு ஏ போர்டுலேயும் நமக்கு ஒன்று அல்லது ஒன்பது அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கும் அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் வந்து எனக்கு உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் உங்களுக்கு எப்படி ஆடுவாங்க உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். எனக்கு இது ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது ஒன்று ஒன்பது அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான காம்பினேஷன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டு, பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்து இது கட்டாயமாக விழுகணும் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அதில் வந்து நாலாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டு. எப்படிங்க நாலாம் நம்பர்னால் இன்னும் ஏதாவது இரநூத்தி பதினாலு அப்படிங்கிற நம்பர் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூற்றி பதினாலு இருக்கா? அதே மாதிரி நம்ம இங்கே இரநூத்தி பதினாலு அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஜீரோ பதினாலுங்கிற நம்பர் வந்திருக்கு. அதையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ பதினாலு அப்படிங்கிற நம்பரில் நமக்கு என்ன வரணும் அப்படின்னா நமக்கு நாலாம் நம்பர் அங்கே வைக்கிறாங்க அப்படின்னா இரநூத்தி பதினாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா போன மாதம் அதே கணக்கு தான் இது, இந்த மாதம் அதே கணக்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன இன்றைக்கி டபுள்ஸ் வரல, பட் நாளைக்கு மறுபடியும் டபுள்ஸ் வரக்கான சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்படி இருந்தால் எனக்கு ஒன்பது ஒன்பதுன்னு வரலாம், இல்லை நாலு நாலுன்னு வரலாம். அந்த கணக்கு தான் நமக்கு இங்கே மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் அந்த மாதிரி கணக்கில் வருது அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
சொன்ன மாதிரி அந்த ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது, கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம அதை எதிர்பார்க்குறோம். ஏன்னா பெண்டிங் நம்பரை பேஸ்டாகவே ஆடுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நாளைக்கு சமிருதின்னு அவங்க அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பரும் உங்களுக்கு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று ரெண்டு ஒன்று வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பரும் இங்கே ஸ்ட்ராங்கு தான். ஒன்றுக்கு நாலு ஒன்றுக்கு ரெண்டு அந்த மாதிரி மெத்தடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தால் பி போர்டு நாலு அல்லது ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருமே அவரேஜாக நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கணக்கில் வருது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு மெயினாக பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு பா அப்ளை பண்ணி பார்க்கலாம். ஒன்று அல்லது ஒன்பது, அதே மாதிரி நாலு அல்லது ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருக்குமான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் எனக்கு ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் சி போர்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோம்? ட்ரையல் நம்பரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அதே மாதிரி நானூற்றி நாற்பதுங்கிறது போன வாரம் ரிசல்ட்டு, போன வாரம் நானூற்றி நாற்பது ரிசல்ட்டு. அதே மாதிரி ஜீரோ பதினாலுங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரு. அது போக பதிமூணுங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பர். அப்போ எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஆவரேஜாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு மேட்ச் ஆகிற மாதிரியும், அடுத்தபடியாக நமக்கு நானூற்றி நாற்பது மேட்ச் ஆகிற மாதிரியும், ஜீரோ பதினாலு அதே மாதிரி பதிமூணு, இதெல்லாம் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வரோம். கட்டாயமாக நாளைக்கு இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் மா வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கன்னா போன வாரமே சம்ருதி நமக்கு அப்படி தான் கொடுத்தாங்க. நானூற்றி நாற்பதுங்கிற நம்பர் தான் கொடுத்தாங்க. அதே மாதிரி மறுபடியும் நம்ம கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஒன்பது நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கும் நம்ம ஈக்குவலாக நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இதில் எனக்கு ஸ்ட்ராங்காக படுற நம்பர்னு பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. திரும்ப நமக்கு அது மாதிரியான நம்பர்கள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. நான் மூணாவது ட்ரா கண்டிப்பாக நமக்கு இன்னும் கூட ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன மாதம் வந்து எடுத்தது எல்லாமே டபுள் டபுளாக கொடுத்தாங்க. எடுத்து ரெண்டு ட்ராவிலையும் டபுள் தான் கொடுத்தாங்க. அடுத்து நமக்கு இதில் ஒரு டபுள் கொடுத்து ஒரு சிங்கிள் கொடுத்துருக்காங்க. ஜீரோ பதினாலுன்னு கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? இங்கே வந்து என்ன ஐநூற்றி ப இங்கே வந்து ஐநூற்றி பதினாலு, அதை அப்படியே ஜீரோ பதினாலாக மாற்றிட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். ஐநூற்றி பதினாலு ஜீரோ பதினாலு. சரிங்களா? அதே சேம் மெத்தடில் கொஞ்சம் மாறுபட்டு நம்பர்களும் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாலு ரெண்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, ப்ளஸ் எட்டாம் நம்பருக்கான சோர்ஸும் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எட்டாம் நம்பரும் எனக்கு இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. எதனாலங்க அப்படின்னா எப்பயுமே வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆறு நாலு எட்டு ஆறு இப்படி தான் ஒரு ரெட்டப்பட்ட நம்பர் தான். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு தனி கணக்கு நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறோம். சி போர்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் சொன்னால் மாறுபட்ட ஒரு சில கணக்குகள் அது மேலே மேட்ச் ஆகும். அந்த மாதிரி வரக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்றதையும் பாருங்கள். அதில் வந்து நமக்கு மூணாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன காரணம்னா நமக்கு வந்து மறுபடியும் இந்த மூணாம் நம்பர் எங்கேயாச்சும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அப்போ நாளைக்கு என்ன தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, நாலாம் நம்பர் ஸ்ட்ராங்கு, ரெண்டாம் நம்பர் ஸ்ட்ராங்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி நமக்கு இங்கே ஆறாம் நம்பருக்கும் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை எட்டாம் நம்பர் கொடுக்குறோம் ப்ளஸ் ஆறாம் நம்பர், இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். ஏன்னா உங்களுக்கு ஒன்றாம் நம்பரும் இங்கே மிஸ் பண்ண முடியாத இடத்துல தான் இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரும் கண்டிப்பாக நாளைக்கு திரும்ப கொடுப்பாங்க.
கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கே நாலாம் நம்பர் தாங்க கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டால் நாளைக்கு நாலாம் நம்பர் கொடுப்பாங்க. அதாவது நானூற்றி இரநூத்தி பதினாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அது மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா தான் உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் இரநூத்தி பன்னெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் மேட்சாக இருக்குது. நிறைய சான்சஸ் இருக்குது. பட் உங்கள் கணக்கு எப்படி வருதுன்னு பாருங்கள். சம்ருதினை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வின்னிங் வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ், ஆறாம் நம்பருக்கானது, அதே மாதிரி ஒன்றாம் நம்பர், இதுக்குள்ளேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு எப்படி வருதுன்றதையும் மெயினாக பாருங்கள். நான் கொடுத்த கணக்காக வைக்க வேணாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா போன வாரமே நானூற்றி நாற்பது தான் ஆடுனாங்க. பட் அதை கொஞ்சம் காம்பினேட் பண்ணி ஆடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அது வரும், வராக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எப்படி பார்த்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.